தமிழ் புதல்வன் திட்டம், அதாவது பெண்களுக்கு வந்து விடியல் பயண திட்டம், கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம், புதுமை பெண் திட்டம், இப்படி பல்வேறு திட்டங்கள் இருக்குது. ஆண்களுக்கு ஏதாவது ஒரு திட்டத்தை நீங்கள் வந்து அறிவித்து எங்களுடைய கல்வியும் நீங்கள் வந்து மேம்படுத்தணும் அப்படின்னு சொல்லி மாணவர்கள் வந்து எங்கள் பக்கம் கொஞ்சம் கருணை காட்டுங்க அப்படின்னு நினைக்கிறாங்க. சரி, இவங்களுக்கு ஏதாவது ஒரு வந்து ஒரு ஊக்கத்தொகை கொடுத்தா இவங்களுடைய கல்வியும் மேம்படும், ஆண்களும் பாவம் தானே, சரி இவங்களுக்கு ஏதோ ஒரு வந்து ஒரு திட்டத்தை அறிவிக்கலாம்னு சொல்லிட்டு 2024 ஆகஸ்ட் 9 அன்று கோயம்புத்தூரில் தமிழ் புதல்வன் திட்டத்தை வந்து மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் வந்து தொடங்கி வச்சார். இந்த திட்டத்தில் வந்து நீ வந்து யார் யாரெல்லாம் எலிஜிபிலிட்டி ஆவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, 6 முதல் 12ஆம் வகுப்பு வரை அரசு உதவி பெறும் பள்ளிகளில் தமிழ் வழியில் படித்தவங்க எல்லாருமே இதில் வந்து எலிஜிபிலிட்டி ஆவாங்க. இரண்டாவதாக 8, 9, 10ஆம் வகுப்பு வரை தமிழ் வழியில் பயின்று தொழில் அந்த பயிற்சி பெறும் மாணவர்களும் இந்த திட்டத்துக்கு வந்து விண்ணப்பிக்கலாம்னு சொல்லியிருக்கிறாங்க. மூன்றாவதாக ஒருங்கிணைந்த பாடப்பிரிவில் பயிலும் மாணவர்கள் முதல் 3 ஆண்டுகள் வந்து மட்டும்தான் ஊக்கத்தொகையை பெற முடியும் அப்படின்னு அறிவிச்சிருக்கிறாங்க. வெளி மாநிலங்களில் மத்திய அரசுக்கு கீழே செயல்படக்கூடிய அந்த ஐஐடி, என்ஐடி, IISER போன்ற அந்த கல்வி நிறுவனங்களில் வந்து பயிலக்கூடிய மாணவர்களும் வந்து இந்த திட்டத்தில் வந்து பயன்பெற முடியும். ஆனால் தொலைநிலை கல்வி அல்லது அஞ்சல் வழி கல்வியில் பயிலும் மாணவர்கள் இந்த திட்டத்தில் பயன்பெற முடியாது அப்படின்னு அறிவிச்சிருக்கிறாங்க. அது மட்டும் அல்லாமல் இதுக்கு முன்னாடி நீங்கள் வேறு உதவித்தொகை பெற்றுட்டு இருந்தாலும் இந்த திட்டத்தில் வந்து பயன்பெற முடியும். அது மட்டும் இல்லாமல் ஒரு குடும்பத்திலிருந்து ஒன்றுக்கு மேற்பட்ட மாணவர்களும் இந்த திட்டத்தில் வந்து விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லி தமிழ்நாடு அரசு வந்து அறிவிச்சிருக்குது. இதன் மூலமாக தமிழ் புதல்வன் திட்டத்தின் மூலியமாக ஒரு மாணவர்களுக்கு எவ்வளோ தொகை கொடுக்க போகிறாங்க அப்படின்னா 1000 ரூபாய். அது வந்து மாதம் மாதம் அவங்களுடைய வங்கி கணக்கில் வந்து தமிழ்நாடு அரசு வந்து செலுத்திரும் அப்படின்னு சொல்லி அறிவிச்சிருக்கிறாங்க. இதுதாங்க தமிழ் புதல்வனுடைய முக்கியமான குறிப்புகள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப நன்றி.